அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஏழாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக பதினோராவது மாதம் பன்னெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தொடர்ந்து தேவன் உங்களை அற்புதமாய் இந்த நாளிலே ஒவ்வொரு நிமிடமும் பாதுகாத்து நடத்துவாராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன், வாழ்த்துகிறேன். விசேஷவனமாய் இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், மருத்துவமனையிலே வீட்டிலே பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொரு வியாதியஸ்தர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். எப்பேற்பட்ட வியாதியில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலும் சரி, தேவன் அவர்களுக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். மருத்துவரால் கூடாதது தேவனாலே எல்லாம் கூடும் என்ற வார்த்தையை விசுவாசிப்போம். எனவே நமக்கு தெரிந்தவர்கள் யாராவது பலவீனத்தோடு மருத்துவமனையில வீடுகளிலே நீண்ட நாட்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு இருப்பாங்கன்னா இந்த நாளில் ஜெபிப்போம். யெகோவா ராஃபா சுகம் கொடுப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். அவன் பிரதியுத்தரமாக, அவர் பாவி என்று எனக்கு தெரியாது, நான் குருடனாய் இருந்தேன், இப்பொழுது காண்கிறேன், இது ஒன்று தான் எனக்கு தெரியும் என்றான். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்திலே வாசிக்கிறோம், இது ஒன்றுதான் எனக்கு தெரியும் என்கிறான் வயதுள்ள குருடன். இயேசு கிறிஸ்துவிடம் சீஷர்கள் கேள்வி கேட்கிறார்கள். ஒரு குருடனை பார்த்து, இது இவன் செய்த பாவமா, இவன் பெற்றோர்கள் செய்த பாவமா என்ற கேள்விக்கு இயேசு சொல்கிறார், இவன் செய்த பாவம் அல்ல, பெற்றோர் செய்த பாவம் அல்ல என்று சொல்கிறார். தேவனுடைய கிரியை வெளிப்படும்படியாகவே இவன் இப்படி பிறந்திருக்கிறான் என்று சொல்லி இயேசு அந்த குருடனை சொல்கிறார், சீலோவாம் குளத்தில் போய் கழுவு என்றார். அவனுக்கு கண்ணு தெரியாது, யாருடைய உதவி இல்லாமல் செய்ய முடியாது என்று அறிந்தாலும் கூட இயேசுவின் கட்டளைக்கு கீழ்ப்படித்து அந்த குளத்திலே போய் கழுவுகிறான், பார்வை அடைகிறான். இவன் பார்வை அடைந்த உடனே பரிசேயர்கள், யூதர்கள் அவனிடம் திரும்ப திரும்ப கேள்விகளை எழுப்புகின்றனர்.
இந்த வார்த்தையின்படி ரெண்டாவது விசை உனக்கு எப்படி பார்வை அடைந்தாய் என்று சொல்லி கேட்கிறாங்க. அது ஒரு ஓய்வு நாளா இருக்கிறது. ஓய்வு நாள்ல எந்த நன்மையும் அற்புதமும் செய்யக்கூடாது. ஆனால் இயேசு கிறிஸ்து அந்த ஓய்வு நாள்ல அற்புதம் செய்கிறார். பரிசேயர்களுக்கு இயேசுவை பிடிக்காதனால ஏதாவது குற்றத்தை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி திரும்ப திரும்ப கேள்வி கேட்கின்றனர். பெற்றோரிடம் கேட்டாலும் பெற்றோர் வந்து எஸ்கேப் ஆகின்றனர். எனக்கு தெரியாது, அவன் வயது உள்ளவன், அவன்டே கேட்டுக்கோங்கன்னு சொல்லி அந்த பரிசேயர்கள் பார்வையடைந்த மனிதனை பார்த்து சொல்றாங்க, தேவனை மகிமைப்படுத்து என்று சொல்லி. அதாவது இயேசு ஒரு தெய்வம் அல்ல, நீ தேவனை மகிமைப்படுத்து சொல்லி. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், இயேசுவே ஆண்டவர், இயேசுவே தேவன். இந்த உலகத்தில் அவர் ஒருவரை அன்றி வேற எவராலும் நன்மை செய்ய முடியாது. இப்பொழுது அந்த குருடன் சொல்கிறான், நான் பார்வை அடைந்தது மட்டும்தான் எனக்கு தெரியும். பரிசேயர் சொல்றாங்க, அவர் பாவியான மனுஷன் சொல்லி குற்றம் சாட்டுகின்றனர். நம்முடைய வாழ்க்கையில கூட அநேகர் இயேசு கிறிஸ்துவை குறை கண்டுபிடித்து சொல்லலாம். ஆனால் தேவனிடம் ஒரு பாவம் இல்லை என்று வேதத்திலே வாசிக்கிறோம். யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறுல சொல்கிறாரு, என்னிலே பாவம் உண்டென்று யார் சொல்லக்கூடும் என்று சொல்லி. இயேசு கிறிஸ்து பாவம் செய்யாதவர். ஆனா பரிசேயர்கள் சொல்றாங்க பாவி என்று சொல்றாங்க. ஆனா இந்த மனிதன் விசுவாசத்தோடு தைரியமா சொல்லுகிறான், இயேசுதான் எனக்கு பார்வையை கொடுத்தார் என்று சொல்லி. இந்த மனிதனுக்குள்ள இருந்த தைரியம், விசுவாசம் ஆண்டவரை நம்பி வந்திருக்கிற உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் காணப்பட வேண்டும். சில நேரங்கள்ல தேவன் நமக்கு அற்புதம் செய்திருப்பாரு. ஆனா அதை மற்றவங்கள்ட்ட சொல்ல, இயேசுவை பற்றி தவறாய் கூறுகிறவர்கள்ட்ட எடுத்து உரைக்க வெட்கப்படுவோம். ஆனா இந்த மனிதன் சொல்லுகிறான், இது ஒன்றுதான் எனக்கு தெரியும். அவர் சொன்னாரு, நான் செஞ்சேன், ஆனா பார்வை கொடுத்தது இயேசுதான் என்று சொல்லி. அப்ப பரிசேயர்கள் மத்தியில, யூதர்கள் மத்தியில தைரியமா அவர் சொன்னாரு. தாய் தகப்பன் கூட நழுவி விட்டார்கள். ஆனால் இவன் இயேசுவை விட்டு நழுவல, இயேசுவை உறுதியாய் பிடித்து கொண்டு விசுவாசத்தோடு சொன்னது போல இன்றைக்கு நீங்களும் நானும் சொல்ல வேண்டும். சில நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்காது இருக்கிறதுக்கு ஒருவேளை முன்னோர்களுடைய தவறா இருக்கலாம், ஒருவேளை நம்முடைய தவறா இருக்கலாம். அதுக்கு அப்புறமும் ஒரு காரியம் இருக்கிறது. தேவனே அற்புதம் செய்வதற்கு சில நேரங்கள்ல தாமதித்து கொண்டிருப்பார். அந்த அற்புதத்தை பெறும்போது எல்லாருக்கும் மத்தியிலும் சொல்லணும், இயேசுதான் எனக்கு அற்புதம் செய்தார், இது ஒன்றுதான் தெரிகிறது என்று சொல்வீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாய் கர்த்தர் இன்னும் அநேக அற்புதங்களை செய்வார். எனவே உங்களுக்கு பெற்ற நன்மைகளை மற்றவர்கள்ட்ட சொல்லுங்க. உங்களுக்கு ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதற்கு கீழ்ப்படிங்க. இன்னைக்கும் பரிசேயரை போன்ற அநேகர் ஆவிக்குரிய காரியங்களில் பார்வையற்றவர்களாய் இருக்கிறார்கள். சிலருடைய வாழ்க்கையை பாருங்க, இயேசுவை ஏற்றுக்கொண்டிருப்பாங்க, ஆனா அவங்களுடைய மனக்கண்கள் குருடாய் இருக்கும். சத்தியத்தை அறியாமல் பரிசேயரை போல கேள்வி கேட்டுக்கொண்டு குற்றத்தை கண்டுபிடித்துக் கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய மனக்கண்கள் கூட இந்த நாட்களில் திறக்கப்படுவதாக என்று சொல்லி ஜெபிக்க வேண்டும். உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதம் செய்தால் தைரியமா விசுவாசத்தோடு யார் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் எல்லோருக்கும் முன்பாக சொல்லுங்கள், இது ஒன்றுதான் எனக்கு தெரியும் என்று சொல்லி கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்கு ஜெபிக்கிறேன். இப்பொழுதும் ஆண்டவரை அற்புதத்துக்காய் காத்திருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். நீர் அற்புதம் செய்வீராக. எப்பேற்பட்ட வியாதியாக சரி, பரிசுத்த ஆவியானவர் நீர் சுகத்தை கொடுப்பீரான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே எல்லாருக்கும் முன்பதாக தைரியமாய் ஆண்டவரே ஸ்தோத்திரம், உம்முடைய அன்பை ஆண்டவரே நீர் சுகத்தை கொடுத்ததை எடுத்து சொல்ல உதவி செய்யுங்க. பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. சீயோனிலிருந்து கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக என்று ஜெபிக்கிறேன். இந்த நாள் பிரயாணத்தை ஆசீர்வதிங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க. பொருளாதாரத்துல கஷ்டப்படுறவங்களுக்கு கர்த்தர் அற்புதமாய் தேவையை சந்தித்து உயர்த்தி விடுவீராக என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூல ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.